வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் ஆர்ப்பாட்டம் இன்றைய தினம் கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் போராட்டம் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்துக்கு முன்னால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தெரிவிக்கையில் 2984வது நாளாகவும் தமது போராட்டத்தை முன்னெடுத்து வரும் நிலையில் தமது உறவுகளை தேடி அலைந்து திரிவதாகவும் இதுவரையில் ஆட்சியிலிருந்த எந்த ஒரு அரசாங்கமும் எமக்கான உரிய தீர்வினை பெற்றுத்தரவில்லை எனவும் சர்வதேசத்திடம் ஒரு முகமும் எம்மிடம் ஒரு முகமுமாக அரசாங்கம் செயற்பட்டு வருவதாகவும் தற்போதைய அரசாங்கம் கூட ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் எமது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்குரிய தீர்வு பெற்று தரப்படும் என வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருந்த போதிலும் இதுவரையிலும் எந்தவிதமான முன்னேற்றகரமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவித்தனர்.
2010ல இருந்து நாங்கள் இந்த போராட்டத்தை வெயிலும் மழையும் வந்து இதை செய்து கொண்டு வாரோம். எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்க வேணும். எங்களோட பிள்ளைகளுக்கு எத்தனை அரசாங்கம் வந்தும் ஒரு தீர்வு கிடைக்காது. நாங்கள் வார அரசாங்கத்தை நல்ல நம்பிக்கையோட வரவேற்கிறோம். ஆனால் எங்களோட பிள்ளைகளை பற்றி ஒரு தரம் நல்ல ஆசை எங்களுக்கு கூடுறதா இல்லை.
உறவுகளின் சங்கத்தின் தலைவி கதிர்காமநாதர் கோகிலவாணி. எங்களுடைய இந்த போராட்டமானது இன்று 2984வது நாளாகவும் எங்களுடைய இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். எங்களோட உறவுகளை தேடி நாங்கள் போராடி வருகின்றோம். எங்களோட உறவுகள் எங்களுக்கு வேண்டும். இவ்வளவு காலமும் நாங்கள் தேடி எத்தனையோ உறவுகளை இழந்துட்டோம். எங்களோட அம்மா அப்பாக்களோ சகோதரங்களோ இழந்துட்டோம். நாங்கள் எங்களோட உறவுகள் எங்களுக்கு வேண்டும்.
செய்தி உள்ளிட்ட ஏனைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Thinakaran.com செய்திகளோடு இணைந்திருங்கள்.